முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆதிரைக்கான என்ட்ரியை பார்த்தோன்னே வியானாவும் எஃப்ஜே தெரிச்சு ஓடுறாங்க ப்ரோ. ரெண்டு பேரும் ஐயோ இவ வந்துட்டாளா, இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாதே, நம்மளை கொலையா கொல்ல போறான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடுறாங்க ப்ரோ. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு நைட்டு Aadhirai அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போக போறாங்க. அதுவும் எபிசோட்ல போக போறாங்க. ஆனா சேத்தனை வந்து அந்த எபிசோட்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பி போவார்ல, அதுக்கப்புறம் Aadhirai அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாங்க போல. அதுக்கான ஒரு ப்ரோமோ வந்துட்டு டிவில வந்திருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த ப்ரோமோல Aadhirai அவர்கள் மெயின் கேட் வழியா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு பாட்டை போட்டிருக்காங்க. பாட்டை போட்டோன்னே ரைட்டு யாரோ வராங்க போலன்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடையை பிடிச்சிட்டு வெளியே நிக்கிறாங்க. ஏன்னா மழை தூரிட்டு இருக்கு போல. எல்லாம் கொடையை பிடிச்சிட்டு கேட்ல நின்னுட்டு இருக்கு, யார் வரா யார் வரான்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆர்வமா பார்த்துட்டு இருக்கும் போது அந்த கதவு அப்படியே திறக்குது. Aadhirai உள்ள வந்து டட்டடானா வந்துட்டா மாமா, இரு மாமா உன்னை செய்ய போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாறிப்பட்ட என்ட்ரியை கொடுக்குறாங்க ப்ரோ. ஆக்சுவலா அவங்க வந்து சிரிச்ச மேனிக்கு தான் உள்ள வராங்க. ஏன்னா நான் சொன்னேன்ல, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கேம் தான் கண்டிப்பா போடுவாங்க. அந்த வகையில சிரிச்ச மாதிரியே உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ள என்ட்ரி கொடுத்தனே இந்த பக்கம் ரெண்டு பேருக்கான மூஞ்ச பார்க்கணுமே கரிஞ்சு போச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் வியானாவும் கனி அவர்களும் ஒரே கொடைக்குள்ள நிக்காங்க. ஒரே கொடைக்குள்ள இருந்து இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இவா இதுக்குள்ள வந்தா கனி யோசிப்பாங்க, ஆஹா நம்ம வேற நம்ம பயவுள்ள எஃப்ஜேக்கு ரெண்டு காதலுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கோமே, நம்மள வேற பிடிச்ச அடிப்பாலன்னு சொல்லிட்டு கனி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வியானா பொறுத்த வரைக்கும் போச்சு, சக்காலத்தி வந்துட்டா, இன்னைக்கு சக்காலத்தி சண்டை தான் சொல்லிட்டு வியானா யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இன்னொருத்தர் காமிக்கிறாங்க. அது யாரு தெரியுமா? நம்ம எஃப்ஜே அவர்கள். எஃப்ஜே அந்த பக்கம் ஒரு தனி கொடையில நின்னுட்டு இருக்காப்ல. அவருக்கான மூஞ்சு செத்து போச்சு. சோ என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தரமான என்ட்ரியா இருக்கு. அண்ட் வீட்டுக்குள்ள வந்தோடனே Aadhirai அவர்கள் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அந்த சம்பவத்தினாலதான் வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் தெரிச்சு ஓடுறாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது மொத்தமா சொல்றேன். இந்த ப்ரோமோ பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி ஆ இதாண்டா பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கான எபிசோட்ல Aadhirai அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாங்க. காலையில நமக்குள்ள ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து Aadhirai அவர்கள் எபிசோட்ல என்ட்ரி கொடுப்பாங்களா இல்ல எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ்ல வருவாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்க ஷூட்க்கு போனவங்களா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க எபிசோட் பாக்குறதுக்கு அங்க இல்ல ப்ரோ, அந்த சண்டே ஷூட்ல எங்கேயுமே Aadhirai அவர்கள் என்ட்ரி கொடுக்கல ப்ரோ, நாங்க இருந்த வரத்துக்கு Aadhirai அவர்கள் என்ட்ரி கொடுக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, சேதனை அவங்களுக்கான விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு வரட்டாமாமே ட்ருன்னு சொல்லி கையை காமிச்சு போனதுக்கு அப்புறம் Aadhirai தனியா அனுப்பியிருக்காங்க. Aadhirai அவர்களுக்கு ஒரு பாட்டை போட்டு உள்ள அனுப்பியிருக்காங்க. Aadhirai ஒரு தரமான என்ட்ரியை கொடுக்குறாங்க. என்ட்ரியை கொடுத்தோன்னே நேரா போயிட்டு கனியை போய் கட்டி பிடிக்கிறாங்க, விக்ரம கட்டி பிடிக்கிறாங்க, திவ்யாவை கட்டி பிடிக்கிறாங்க. அடுத்தது அவங்க பேர் என்ன, ஆ விஜே பார், எல்லாரையுமே ஹக் பண்றாங்க. ஏன் எஃப்ஜே கூட ஹக் பண்றாங்க. எஃப்ஜே கூட ஹலோ ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக்கை கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே எஃப்ஜே கடை மூஞ்சி செத்து போச்சு. அவன் ஒரு மாதிரி மூஞ்சி செத்து போய் அப்படி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா கேமரா ஆங்கிள் அங்க எங்கேயுமா ஜூம் வைக்கிறாங்க ப்ரோ. செம சிரிப்பா இருக்கு. வியானாக்கான மூஞ்சி காலி ப்ரோ. ஏன்னா வியானா நேத்து தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் எஃப்ஜே இந்த முதல் வாரத்துல எல்லாம் Aadhirai கூட ஒண்ணு பண்ணியே, அது உண்மையாவே ரெண்டு பேரும் பிடிச்சதா பழகுனீங்களா இல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆதிரர்கள் அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ தரமான சம்பவம் இருக்கு, என்ன பொறுத்தவரை தரமான சம்பவம் இருக்கு. ஸோ உள்ள என்ட்ரி கொடுத்தோன்னே நான் சொன்னேன் தெரியுமா, பார்வை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா போய் ஒட்டி ஏதாவது ஒரு சில விஷயங்களை கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உள்ள போனோடனே நம்ம பாரு வந்து Aadhirai பார்த்து மேட் கேம் கேல் அப்படின்னு சொல்லிட்டு கை அப்படியே ஒரு தட்டு தட்டுறாங்க. தட்டிட்டு அப்படியே மெதுவா கேட்கறாங்களா, அப்புறம் என்னடி ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏக்கோ இதை நீ கேட்டு வேற தெரியுமாக்கா, வயல்காடை வந்தவங்க சொன்னாங்க, கெஸ்டா வந்தவங்க சொன்னாங்க, எல்லாரும் சொன்ன பிறகு கூட ஊருக்குள்ள உன்னை பத்தி என்ன பேசுறான்னு கேட்டு தெரியணும் நீ ஆர்வமா இருக்கன்னா வெளியே வந்து பாருக்கா, ரொம்ப ரொம்ப அப்படியே உன்னை புகழ்ந்து கொட்டுறாங்க. அதாவது நீயும் காமு மாமாவும் அந்த ஜெயிலுக்குள்ள பண்ண விஷயங்கள், உங்களுக்குள்ள இருந்த அந்த உறவு முறை எல்லாத்தையுமே மக்கள் வந்து பயங்கரமா கொண்டாடுறாங்க, பயங்கரமா பாராட்டுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை Aadhirai கிட்ட கேட்டோன்னே Aadhirai என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன பேசுவாங்க, நீ என்ன இந்த வீட்டுக்குள்ள பண்றியோ அதை தான் பேசிட்டு இருக்காங்க, வேற என்னத்த பேச போறாங்கன்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் தரமான ஒரு தக்க கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பக்கத்துல இருந்து சபரி அப்படின்னு சொல்லி கைத்தட்டி சிரிக்காப்ல. நீ எதுக்கு இப்ப இந்த இடத்துல கைத்தட்டி சிரிக்கிறனே, தெரியாம கேட்கறேனே, எதுக்கு சிரிக்கிற, நீ சத்தம் காட்டாம கடனே, நீ வந்து நான் சொல்லிட்டா நீ வேணாம் அமைதியா இருந்தேன், மயில் ரெக்க மாதிரி எல்லாருக்கான புக்கில் உட்காந்துருந்தியா அப்படியே உட்காந்துருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப மயில் ரெக்க நான் குட்டி போடுவேன் சட்டி போடுவேன்னு சொல்லி கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணா கும்மி போடுவேன் கும்மி, உங்ககிட்ட இருந்து கண்டென்ட்டே வராதுன்னு அமைதியா இருந்தேன் தயவுசெய்து. எல்லாருக்கான கண்டென்ட்டுக்குள்ள போய் மூக்க மூக்க விடுறது. அந்த வகையில் ஆதிரர்கள் தக்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஃபன் தான் பண்றாங்க, ஓகேவா. ஆனா ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க, அதை பார்த்து நம்ம எஃப்ஜே அண்ட் Viyana ரெண்டு பேரும் தெரிச்சு வெளியே ஓடிட்டாங்க. என்ன பண்றாங்கன்னா சும்மா ஜாலியா கேக்குறாங்க, அப்புறம் பால்லாம் ஜாலியா குடிக்கிங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொன்னோடனே நம்ம சபரி சொல்றாப்புல, ஆமா எட்டு லிட்டர் பால் வருது அப்படிங்கிறாப்புல. சொன்னோடனே நம்ம Aadhirai சொல்றாங்க, ஆமாடா ஆமா, நான் போனதுக்கு அப்புறம் தான் நிறைய பால் வருது போல, நிறைய பால் வருது, நிறைய பாலை ஊத்துறீங்க போலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசுறாங்க. பேசும்போது அந்த பக்கம் ஜூம் வச்சா Viyana வந்து இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. Viyana வந்து கிச்சன்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Viyana கிச்சன்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. எஃப்ஜே அந்த பக்கம் எங்கேயோ கிடக்கான், கக்கு சைடு கிடக்கான்னு நினைக்கிறேன். அவன் அங்க இருந்து பார்த்துட்டு இருக்கான். ஆஹா இவா வேற வந்துட்டால, இவா வேற என்னென்ன பண்ண போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கான். ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு அவுட் ப்ரோ, ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு காலி தான். அந்த வகையில் ஆதிரவர்கள் இங்க ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு கொடை எடுத்துட்டு வாமா நம்ம வெளியே போகலான்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து Viyana கூட்டிட்டு வெளியே போயிட்டாப்ல. Viyana எஃப்ஜே ரெண்டு பேரும் மலையில அப்படியே கொடையை பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே வெளியே இருக்க முக்கு சோஃபால போய் உட்கார்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆட்டம் நல்லா இருக்கும். பட் ஒரு விஷயத்தை நான் இங்க தெளிவா சொல்லணும், ஆதிர் அவர்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னா உள்ள போய் அவனை டைரக்டா அட்டாக் பண்ண போறது இல்லை போல. அது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, டைரக்டா அட்டாக் பண்ண போறது இல்லை, பட் அட்டாக் பண்ணுவாங்க. அது அது ஒரு விதமா அட்டாக் பண்ணுவாங்க போல. அது ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பேசலாம். ஏன்னா இது இப்போ இந்த ப்ரோமோ வந்து டிவியில விட்டுருக்காங்க, மேபி மூணாவது ப்ரோமோ கூட அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா அதுல பேசும்போது நான் ரொம்ப கிளியரா அந்த விஷயங்களை சொல்றேன். நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இல்லை ப்ரோ. நான் ஒரு விஷயம் எதிர்பார்த்தேன், என்ன தெரியுமா, சீசன் செவன்லலாம் பழைய போட்டியாளர்களை ஒயில் கார்டா வீட்டுக்குள்ள விடும்போது டாஸ்க் வச்சாங்க. இப்போ நம்ம விஜய் வர்மாலாம் உள்ள போய் ஒரு டாஸ்க் ப்ளே பண்ணாப்ல. என்னன்னா எல்லாருக்கான போட்டோவை ஒரு டைல்ஸ்ல வச்சு அவங்களுக்கான ஒரு கருத்துக்களை சொல்லி அந்த டைல்ஸை உடைக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது பயங்கரமான கருத்துக்கள் நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசினாப்ல. அது நல்லா இருந்துச்சு. அந்த டைம்ல உண்மையா நல்லா இருந்துச்சு. எல்லாரும் எல்லாருக்கான மூஞ்சி செத்து போச்சு. அதே மாதிரி ஆதிரைக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்துருந்துருக்கலாம். அதே மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்திருந்தா பயங்கரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. பட் ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காங்க ப்ரோ. யாருக்கிட்டையும் வம்பளுக்க வேண்டாம், நம்ம போவோம், நமக்கான கேமை பார்ப்போம், நம்ம போகிறோம், அவ்வளோதான், ஓகேவா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுப்போம்னு சொல்லி போயிருக்காங்க. அண்ட் Aadhirai அவர்கள் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, எவிக்ட் ஆகி வந்த உடனே ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள நான் ரிட்டர்ன் ஒயில்ட் கார்டாக போனேன்னா டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக இருப்பேன். அப்படியே டாப் ஃபைவ்ல நான் இருந்தேன்னா என் கூட பாரு இருப்பாங்க, கமருதீன் இருப்பாங்க, வாட்டர் மெலன் இருப்பாரு, அரோரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த நாலு பேருக்கான பேரை சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அரோரா ஓகே தான், கிராஃப் வந்துட்டு இருக்கு. காமு மாமா ஓகே தான், கிராஃப் வந்துட்டு இருக்கு. பாரு கண்டிப்பா டாப் ஃபைவ் தான், வாட்டர் மெலன் தான் இல்லை. பட் அரோரா டாப் ஃபைவ்ல இருப்பாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ரம்யா மாதிரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் இருக்கும்போது அரோரா மாதிரி சின்ன பிளேயர்லாம் வர முடியாது. நான் Ramya mass guys, Ramya mass. So அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் Aadhirai அவர்கள் கண்டிப்பா பாரு கூட தான் கூட்டணி போடுவாங்க. இப்போ நம்ம பாரு கூட Aadhirai கூட்டணி போட வேண்டாம் ப்ரோ. பாருவே Aadhirai கிட்ட தான் போய் உட்காருவாங்க. போய் உட்காந்துட்டு ஒன்னு ஒன்னா கேட்டுக்கிட்டே அப்புறம் மச்சான் என்ன மச்சான் என்ன போயிட்டு இருக்கு என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேள்விகள் கேட்டுட்டு இருப்பாங்க. கேள்விகளை கேட்டு ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ட்ரை பண்ணுவாங்க. பட் Aadhirai பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தெளிவான ஒரு ஆள் தான், அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்ல மாட்டாங்க. பட் மேபி சொல்ல முடியாது. பாருக்கான கேமை காப்பாத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு சில கோட் வேர்டு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிம்பிள் ப்ரோ, பிக் பாஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? பாதி சீசனுக்கு அப்புறம் இப்போதான் பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு வரப்போற ரெண்டு வாரம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. முக்கியமா இந்த வாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த வாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா FJ Viyana இவங்க ரெண்டு பேரும் பழைய மாதிரி ட்ராக்கை ஓட்டலாமா இல்ல இந்த ட்ராக்கை பிரிச்சு இடக்கடைக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சு பல விஷயங்களை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி சுத்திட்டு இருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஆ ஒன்று Aadhirai வந்து அப்பப்போ ஒரு கிண்டல் பண்ணிட்டு ஒரு மாதிரி கலாய்ச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பா இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு மோதல் வரும். ஒன்று மோதல் வரும், இல்லைன்னா காதல் வரும், ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ரெண்டு வகையான ட்ரையாங்கிள் லவ் கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்ன வேணா நடக்கலாம். நீங்க சொல்லுங்க, Aadhirai அவர்களுக்கான Entry எப்படி இருக்கும்? அதாவது எப்படி கேம் ஆடுவாங்க, அவங்களுக்கான ஆட்டம் எப்படி இருக்கும், வரப்போற அந்த ஒரு வாரம் சுறுசுறுப்பா இருக்குமா இல்ல எப்பவும் போல சும்மா போய் எங்கேயா முக்கில் உட்காந்துருவாங்களா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டீங்கன்னா Aadhirai அவர்கள் முதல் இரண்டு வாரங்கள் சூப்பராக தான் ப்ளே பண்ணாங்க. அவங்களுக்கான கேம் நல்லா தான் இருந்துச்சு. முதல் வாரம்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. பட் எப்போ FJ கூட சேர்ந்து எஃப்ஜேக்காக ஒரு சில விஷயங்களை பண்ணி அப்படி மாதிரி FJ எஃப்ஜேன்னு சொல்லி சுத்தினாங்களோ அப்பதான் அவங்களுக்கான கேம் டவுன் ஆச்சு. அப்பதான் மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த விஷயத்தை பண்ணாம எப்பவும் போல நான் ஆட்டத்தை ஆட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஆட்டத்தை போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Viyana out bro. என்ன பொறுத்த வரைக்கும் Viyana காலி. இதுக்கப்புறம் வியானாக்கான கிராஃப் அப்படிங்கிறது இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் வியானாக்கான கிராஃப் ஓரளவு வந்துச்சு. வந்துட்டு இருக்கும்போதே அந்த காதல் கான்டென்ட்டுக்குள்ள உளுந்து ஒரு மாதிரி குழிக்குள்ள போயிட்டாங்க. இப்போ வேற Aadhirai வந்திருக்காங்களா, அப்பப்போ கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதை Viyana எப்படி ஏத்துக்க போறாங்க, எப்படி பொறுத்துக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ அங்க கண்டிப்பா ஒரு ஒரு சின்ன கிளாஷ் வரும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருக்கு இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. நான் கூட பயந்துட்டே இருந்தேன் மொக்க எபிசோடா இருக்குமோன்னு. இருக்கு கைஸ், இருக்கு. ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோ. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.